சர்ச்சை பேச்சாளர் மகாவிஷ்ணு ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு குறித்து காவல்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அசோக் நகர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளாக அவமதிக்கும் வகையில் பேசிய மகாவிஷ்ணுவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மகாவிஷ்ணு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தும் நோக்கில் பேசவில்லை என்றும் அவர்களை புண்படுத்தி இருந்தால் அதற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் பதிலளிக்க அவகாசம் கோரப்பட்டது. இதனையடுத்து வழக்கை அடுத்த மாதம் 3ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.